கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு மாலை நேரத்தில் வேதாகமத்தை புரிந்து கொள்ளும்படியாக குறிப்பிட்ட சில நாட்களிலே வேதத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட கர்த்தர் உதவி செய்தார். இந்த தொகுப்பானது பழைய ஏற்பாட்டில் உள்ள புஸ்தகங்களிலே நாளாகமம் முதல் தானியேல் புஸ்தகம் வரைக்கும் உள்ளதான புஸ்தகங்களின் தொகுப்பை உங்களோடு கூட இந்த வாய்ஸ் மெசேஜின் மூலமாய் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நாளாகம புத்தகம், ரெண்டு நாளாகம புத்தகத்தை நீங்கள் முழுமையாக வாசித்தால் ராஜாக்களின் காலங்களில் நடந்ததை நன்மையானவைகளை மாத்திரம் திரும்ப எழுதுவதை குறித்து நீங்கள் வாசிக்க முடியும். உதாரணமாக தாவீது பத்சேபாளிடத்தில் பாவம் செய்ததை குறித்து இந்த நாளாகம புத்தகத்தில் விரிவாய் எழுதாமல் சுருக்கமாக எழுதி வைத்ததை நீங்கள் வாசிக்க முடியும். அங்கே தாவீதினுடைய தவறுகளை குறித்து அதிகம் பேசப்படவில்லை, தாவீதின் நிறைவுகளை குறித்து தான் பேசப்பட்டிருக்கிறது. யோசபாத்தினுடைய சம்பவத்தில் யோசபாத் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய வெற்றியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி ராஜாக்களின் நாட்களில் நடந்த சில நன்மையான நிகழ்வுகளை நாளாகம புத்தகம் நமக்கு விவரித்து காண்பிக்கிறது. அதே போல எஸ்ராவின் புஸ்தகத்தை நீங்கள் படிப்பீர்களானால் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைக்கப்பட்ட எழுபது ஆண்டுகள் சிறையிருப்புக்கு பின்பு கோரேசின் ஆவியை கர்த்தர் ஏவி எஸ்ரா செருபாபேல் என்கிறவருடைய தலைமையின் கீழ் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து பாபிலோனிலிருந்து புறப்பட்டு எருசலேம் தேவாலயத்தை கட்டும்படி வருகிறார்கள். இவர்கள் ரெண்டு பேருடைய காலயத்தில் தான் இடித்து போடப்பட்டதான அந்த எருசலேம் திரும்ப கட்டப்படுவதை குறித்து நீங்கள் எஸ்ராவின் புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். நெகேமியா புஸ்தகத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால் எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கிறதையும் அதன் சுவர்களெல்லாம் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நெகேமியா அறிந்து அதிலே அதை கட்டுகிற முயற்சியிலே அவன் ஈடுபடுவதையும் கர்த்தர் அவனுக்கு அனுசரணையாய் இருந்ததை குறித்து நீங்கள் வேத புத்தகத்தில் இந்த எஸ் நெகேமியாவின் புத்தகத்தில் வாசிக்க முடியும். நெகேமியா கர்த்தருடைய அலங்கத்தை கட்டும்படியாக தீர்மானித்த பொழுது அவனுக்கு விரோதமாக சன்பல்லாத்து தொபியாக்கள் எழும்பினதையும் கர்த்தர் அவருடைய கிரியைகளை மடங்கடித்ததை குறித்தும் இந்த நெகேமியா புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கலாம். எஸ்தர் புஸ்தகத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் எஸ்தர் புஸ்தகம் என்பது தேவனோ கர்த்தரோ என்ற வார்த்தை இடம்பெறாத ஒரு புஸ்தகம் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த எஸ்தரின் புஸ்தகம் பத்து அதிகாரத்திலே கர்த்தர் என்று, தேவன் என்று, யெகோவா என்று என்கிற நாமம் பயன்படுத்தப்படவில்லை.
மாறாக யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு ஒரு இடத்திலிருந்து எழும்பும் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இடம்தான் கர்த்தர் செய்கிற கிரியைகள். ஆக எஸ்தரின் புஸ்தகத்தில் வஸ்தி ராஜபட்டத்திலிருந்து விலகுவதையும் எஸ்தர் ராஜபட்டத்துக்கு வருவதையும் ஆமான் விலகி மொர்தெகாய் அரண்மனைக்கு அதிகாரியாய் வருவதை குறித்தும் யூதர்களுக்கு வெற்றியும் கொண்டாட்டமும் உண்டாகிறதை குறித்தும் எஸ்தர் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். யோபுவின் புஸ்தகத்தினுடைய சுருக்கத்தை நீங்கள் படித்தால் யோபுவினுடைய வாழ்க்கையில பிசாசு அவன் மேல் கண்ணை வைத்து அவனுக்கு விரோதமாய் தேவ திட்டத்தை உடையவனாய் அவன் கையில் எடுத்து அந்த திட்டத்தின்படி யோபுவை சோதிக்கிறான். இந்த சோதனையில் யோபுவுக்கு விரோதமாய் செயல்பட்டதான சில மனிதர்களை குறித்து நீங்கள் வேத புத்தகத்தில் வாசிக்க முடியும். அவனுடைய மூன்று சிநேகிதர்கள் யோபுவை மனமடிவாக பேசுகிறார்கள். அப்படி பேசினதான அந்த நிகழ்வுகளிலே யோபு வெற்றி பெறுகிறான், சத்துரு தோற்று போகிறான். இப்படி தோல்வி அடைந்த அந்த சத்துருவினுடைய முயற்சி தோல்வி அடைந்ததினாலே கர்த்தர் யோபுவை இரண்டத்தனையாய் ஆசீர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதத்தை சத்துருவால் தடை செய்ய முடியவில்லை. யோபுவின் புஸ்தகம் மிக அருமையான புஸ்தகம். இதிலே யோபுவும் கர்த்தரும் பேசிக்கொண்டதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அநேக காரியங்களை குறித்து அந்த பகுதியிலே முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முதல் நீங்கள் வாசிக்க முடியும். இப்படியாக யோபுவின் புஸ்தகம் நிறைவேறுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகத்தை நாம் எல்லாரும் விரும்பி வாசிப்போம். இந்த சங்கீதங்களின் தொகுப்பு என்ன? இந்த சங்கீதத்தை பல மனிதர்கள் பாடியிருக்கிறார்கள். அதிகமாக சங்கீதக்காரனாகிய தாவீது ஏராளமான சங்கீதங்களை பாடியிருக்கிறான். சாலமோனை சாலமோன் பாடின சங்கீதம் இருக்கிறது. அதே போல் ஆசா புத்திரர் பாடின சங்கீதம் இருக்கிறது. மோசேயின் ஜெபம் இருக்கிறது. ஸ்தோத்திரம். மோசேயினுடைய ஜெபத்தை தொண்ணூறாம் சங்கீதத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். ஆசா புத்திரர்கள் பாடின புத்த சங்கீதங்கள் இருக்கிறது. கோராகின் புத்திரர் பாடின சங்கீதங்கள் இருக்கிறது. இப்படி நூற்றி ஐம்பது சங்கீதத்தை பலர்களும் பாடி தேவனை மகிமைப்படுத்தி இருக்கிறார்கள். நீதிமொழிகளின் புஸ்தகத்தினுடைய சுருக்கம் நமக்கு நன்றாய் தெரியும். சாலமோன் தான் இந்த நீதிமொழிகளை வடிவமைக்கிறான். முப்பத்தி ஓரு அதிகாரங்களிலே முப்பத்தோரு கோணங்களில் இந்த நீதிமொழிகள் இருக்கிறதை குறித்து வாசிக்க முடியும். வாலிபர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, மதுபானம் குடிக்கிறவருக்கு, ராஜாக்களுக்கு, ஆளுகை செய்கிறவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த நீதிமொழிகளை அவன் எழுதியிருக்கிறான். பிரசங்கியின் புஸ்தகத்தினுடைய தொகுப்பை நீங்கள் கேட்பீர்களானால், பிரசங்கியின் புஸ்தகம் என்பது இந்த உலகத்தில் தோன்றுவதெல்லாம் மாயையே, அதில் ஒன்றும் இல்லை என்பதை குறித்து இந்த பிரசங்கியை எழுதின ஆக்கியோனாகிய சாலமோன் எழுதுகிறான்.
இந்த பிரசங்கியிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஏராள சத்தியங்கள் இருக்கிறது. உலகத்தில் கண்களில் காண்கிற எல்லா மாயை, நம்ம ஆலயத்துக்கு போனால் எப்படி போகணும், வாலிபத்தை எப்படி கழிக்கணும் என்பதெல்லாம் இந்த பிரசங்கியின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். உன்னத பாட்டின் புஸ்தகத்தினுடைய தொகுப்பை நீங்கள் வாசிப்பீர்களானால், உன்னத பாட்டு என்பதே உன்னதத்துக்குரிய ஒரு பாட்டு. அதை இந்த புஸ்தகத்தை வாசிக்கிறவர்கள் உன்னதத்துக்குரியதான கண்ணோட்டத்தோடு படித்தீர்களானால் மாத்திரமே இந்த புத்தகம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். மாறாக உலகத்தை சம்பந்தப்படுத்தி படிப்பீர்களானால் தோல்வியை தான் சந்திப்பீர்கள். ஆகவே உன்னத பாட்டை உன்னதத்துக்குரிய சிந்தையோடு கூட படியுங்கள், அது ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். வேத புத்தகத்தில் பெரிய தீர்க்க தரிசனம் என்று சொல்லிக் கொள்ளுகிறதான நான்கு பெரிய தீர்க்க தரிசனங்கள். ஒன்று ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல். இது நான்கு பெரிய தீர்க்க தரிசனம் என்கிற பட்டியலிலே வருகிறது. ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்தை பொதுவாக ஒப்பிடுவார்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் என்பது பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதான முப்பத்தி அறுபத்தி ஆறு புஸ்தகங்களுக்கு தொகுப்பாக இந்த ஏசாயா அறுபத்தி ஆறு ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் இயேசுவின் பிறப்பு, இயேசுவினுடைய வாழ்க்கை, இயேசுவின் மரணம், இயேசுவின் சிலுவைப்பாடு, இயேசுவின் உயிர்த்தெழுதல், இயேசுவினுடைய வருகை, சபையை எடுத்துக்கொள்கிற வருகை, ஆயிரம் வருஷ அரசாட்சி, நித்திய காலம், இது மொத்தமும் இந்த அறுபத்தி ஆறு புஸ்தக அதிகாரங்களில் அடங்கி இருக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா தீர்க்கதரிசியை நீங்கள் எடுத்துக்கொள்வீரானால் எரேமியா புலம்பலையும் சேர்த்து பாடுகிறான். இவன் எந்த காலத்தில் இருக்கிறான்? இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு போகக்கூடிய காலங்களிலே, பாபிலோனியர் கல்தேயர் கரங்களில் கொடுக்கப்படக்கூடிய காலங்களில் இருந்த தீர்க்கதரிசி தான் எரேமியா, எசேக்கியேல் தீர்க்கதரிசி. எரேமியாவினுடைய தீர்க்க தரிசனம் முழுவதுமே பாபிலோனுக்கு போக வேண்டும் என்றும், பாபிலோனுக்கு போகிறதை குறித்தும், பாபிலோனில் அவன் சிறைப்படுவதை குறித்தும், இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனில் அடிமைப்படுவதை குறித்தும் எரேமியா மிக தெளிவாக பாடியிருக்கிறான். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தன் புஸ்தகத்தை படிப்பீர்களானால் பாதி புத்தகங்கள் இயேசு கிறிஸ்துனுடைய ஆளுகையை குறித்தும், எருசலேம் தேவாலயத்தில் காணப்படுகிற அருவருப்புகளை குறித்தும், வரப்போகிற புதிய எருசலேம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை குறித்தும், பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகளை குறித்தும் இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் உங்களுக்கு காண்பிக்கிறது. தானியேல் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீரானால் முக்கிய கதாபாத்திரங்களாய் தானியேல் புஸ்தகத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது அனனியா, அசரியா, மிஷாவேலுடைய உறுதியான ஆராதனை, தானியேலுடைய உறுதியான ஜெபம், நேபுகாத் நேச்சாருடையான உடைய பெருமையான வாழ்க்கை, அதனுடைய முடிவு, பெல்சாசனுடைய தவறான வாழ்க்கையும் அவனுடைய முடிவும் இந்த அதிகாரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போலதான் இந்த தானியேல் புஸ்தகத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகள், ஸ்தோத்திரம், இந்த உலகத்தில் தோன்றுகிற ராஜ்யங்களை குறித்தும் முடிவு காலத்தில் சம்பவிக்கிறதுகளை குறித்தும் ஆண்டவர் தானியேலுக்கு வெளிப்படுத்தி ஏழாம் அதிகாரம் முதல் பனிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் அதை அவன் எழுதுகிறான். இப்படியாக இந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் நமக்கு பாடங்களை, சம்பவங்களை சொல்லிக் கொடுக்கிறது. இவைகளெல்லாம் பொறுமையாய் வாசியுங்கள். இந்த தியான சுருக்கம் என்பது நீங்கள் அறிந்து கொள்வதற்காக தான். கர்த்தர் இந்த தியான சுருக்கத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மையையும் தேவனுக்கு மகிமையையும் அவர் எடுத்துக்கொள்வாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த நாளிலே இந்த தியான சுருக்கத்தை வெளியிட உம்முடைய பிள்ளைகளுக்கு அதுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். கேட்கிறவர்கள் அதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த தொகுப்பை கேளுங்கள், மற்றவர்களை கேட்க சொல்லுங்கள், பிரயோஜனமானதை எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.